ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 58ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே சுபிக்ஷா வந்துட்டு போயிட்டு ஆப்போசிட் டீமோட நெக்லஸ் திருடுறதுக்காக அங்கேயே சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ Sandra வந்துட்டு this is not fair, நீங்கள் கொஞ்சம் தள்ளி போய் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது, யார் வேணால் எங்கே வேணால் உட்காரலாம், எந்த சட்டமும் இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்ல, சரின்னு Sandra வந்துட்டு அவங்க மேலேயே போயிட்டு ஏறி உட்காந்துக்கிறாங்க ஒரு மாதிரி சேர் இப்படி போட்டுக்கிட்டு. அப்போ வந்துட்டு நீங்கள் என்னது இது இப்படியே உட்காருவீங்க, நான் என் கால் எப்படி வேணால் போடுவேன், இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு Sandra வேணும்னே வந்துட்டு அவங்களை இடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, ஐயோ இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு சுபிக்ஷா சொல்ல, வேணும்னே Sandra வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களை இடிக்கிற மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இதனால் சுபிக்ஷா கடுப்பாயிட்டு இதெல்லாம் ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு போய் அழுதுட்டு நிற்கிறாங்க. ஒரு கேம்னு வந்தால் இப்படியெல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்குறாங்க. கேமில் இதெல்லாம் சகஜம்தானம்மா, இதெல்லாம் வந்துட்டு பொருட்படுத்தாமல் நல்லா விளையாடணும், கேரக்டரை விட்டு வராமன்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.